இது கோடை காலமா இல்லை மழை காலமா? இது கோடை காலமா இல்லை மழை காலமா? என் அன்பே நீங்கள் இதை சொல்ல வேண்டுமே. இது கோடை காலத்தில் மழை காலமே. இது கோடை காலத்தில் மழை காலமே. என் அன்பே இதை நீ அறிய வேண்டுமே. சில்லென மழை வந்து குளிர்விக்குதே என் மனமும் இங்கே குளிர்கிறதே. அப்படி இல்ல. சில்லென மழை வந்து குளிர்விக்குதே எல்லோர் உடலும் மனமும் குளிர்கின்றதே. பசுமை புடவை கட்டி கொண்ட அந்த மலையது நம்மை பார்த்து சிரிக்கிறதே. பசுமை மலையை காணும்போது நம் உள்ளமும் இங்கே மகிழ்கிறதே. இது போல பருவநிலை கண்டதில்லை என் உள்ளத்தின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. இது போல பருவநிலை வந்ததில்லையே இறைவனுக்கு சொல்வோமே நன்றி நன்றியே. நன்றி நன்றியே இறைவா நன்றி நன்றியே. நன்றி நன்றியே இறைவா நன்றி நன்றியே.